ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 28, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பேச்சு மிகுந்த சக்தி வாய்ந்தது. பேச்சின் மூலம் ஒருவரின் சமநிலையை சீர்குலைக்கக்கூடிய அல்லது அவர்களை வருத்தத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தகவலை கூறினால் அந்த வார்த்தைகள் அவரின் உடல் வலிமையையும் மனோதைரியத்தையும் முற்றிலுமாக பலவீனப்படுத்தும். அந்த நபர் அதை மனோரீதியாக தாங்கிக் கொள்ள முடியாமல் தரையில் வீழ்வார். மாறாக பேச்சின் மூலம் மகிழ்ச்சியான அல்லது அவர்கள் எதிர்பார்க்காத உற்சாகப்படுத்தும் ஒன்றை நாம் கூறும்போது அந்த நபர் ஒரு யானையின் வலிமையை பெறுகிறார். வெறும் சொற்கள்தான், ஆனாலும் அவை விலைமதிப்பற்றவை. எனவே அவற்றை கவனமாக பயன்படுத்த வேண்டும். அவை தூய்மையான மற்றும் பயனுள்ள நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும், வீண் பேச்சு பேசுவதற்கு அல்ல. பேச்சு விளைவிக்கக்கூடிய தீங்குகளை தூய்மைப்படுத்துவதற்காக மௌன விரதத்தை முன்னோர்கள் பரிந்துரைத்தனர். கடவுளை நோக்கி உள்முகமாக திரும்பும் மனம் மற்றும் இறைவனை வெளிப்புறத்தில் காண திருப்பப்படும் பேச்சு ஆகிய இரண்டும் ஆன்மீக வலிமையையும் வெற்றிகளையும் ஊக்குவிக்கும். அத்தியாயம் 18. வித்யாவாகினி. நற்செயல்களை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நல்ல குணசீலம் நிறுவப்படுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.